சங்கரமடம் தெருவில் தான் காணாமல் போனார். டீ சாப்பிட கேட்டை விட்டு வெளியே வந்தார். நாங்கள் கார் பார்க்கிங் பார்த்துக்குறோம். அங்கே தான் அவர் வாட்ச்மேன் வேலை செய்கிறாரு. வேறு எதுவும் வருமானம்லாம் இல்லை எங்களுக்கு. அவர் டீ சாப்பிட்றதுக்காக கேட்டை தாண்டி வெளியே வந்தார், மறுபடியும் உள்ளே வரவே இல்லை. வியாழக்கிழமை 10:50க்கு காணாமல் போனார். 19ஆம் தேதி வியாழக்கிழமை, அக்டோபர் மாதம்.
அக்டோபர் மாதம்.
3 மாதம் ஆகுது. செம்பியம் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருக்கோம். மற்ற ஸ்டேஷன்லலாம் பேப்பர் காணாமல் போன பேப்பர் ஒட்டியிருக்கோம்.
எல்லா இடத்துக்கும் இந்த பேப்பர்ஸ் கொடுத்துருக்கோம், ஒட்டிட்டு வந்திருக்கோம் எல்லா ஸ்டேஷன்லையுமே போயிட்டு.
இந்த இடத்துலையும் கொடுத்துருக்கோம், எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்கோம்.
இங்கேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் கமிஷனர் ஆஃபீஸ்.
பெரியார் நகரில், கொளத்தூரில், திருவிகா நகரில், செம்பியம், ஓட்டேரி எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்கோம். மின்ட்டில் எதுவுமே தெரியல, எதுவுமே சொல்லலை, யாருமே ஒன்றுமே சொல்ல மாட்டேன்றாங்க. எங்கே போனாருன்னு தெரியல. வயசானவர். அவங்க வீட்டிலெல்லாம் ஒருத்தவங்க காணாமல் போனால் தேடுவாங்கல்ல, பெரிய இடத்துல இருந்தெல்லாம் காணாமல் போனால் எங்களுக்கு ஆதரவு இல்லாமல் தானே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நாங்கள் சொல்கிறோம். அவங்க எதனா ஒரு ஸ்டெப் எடுக்கணும்ல.
காணா போகிறவங்க இப்போ ஒரு சுமார் ஒரு 100 பேருன்னா அதில் ஒரு 70 பேர் தான் கண்டுபிடிக்கிறாங்க. மீதிக்கிற 30 பேர் அன்ட்ரேசபிள் என்று ஒரு ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த அன்ட்ரேசபிள் வந்து கண்டே பிடிக்காமல் தமிழ்நாட்டில் ஒரு 5000த்துலேருந்து 10,000 வரைக்கும் அப்ராக்சிமேட்டாக நான் சர்ச் பண்ணினது 15 மாவட்டத்தில் எனக்கு ரெக்கார்டு பதில் கொடுத்துருக்காங்க. அந்த 15 மாவட்டத்தில் என்கிட்ட இருக்கிறபடி என்னுடைய டீட்டெயில்ஸ் படி 3000 பேர் போலீஸ் வந்து அன்ட்ரேசபிள் அக்கௌண்ட்டை ட்ராக் பண்ண மாட்டுறாங்க. ஏன் இப்படி 10 வருஷமாக இந்த கிடப்பில் ஏன் போட்டிங்க? ஒரு புதையல் மாதிரி இருக்குது. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் நிறைய பேர் காணா போயிருக்காங்க. சுமார் ஒரு 100 பேர் வச்சாலே தமிழகம் முழுவதும் 6000 பேர் என் கணக்குப்படி. இப்போ அவங்க என்கிட்ட கொடுத்துருக்கிறது 15 மாவட்டத்திலே 3000 பேர் காமல. எல்லா ரெக்கார்ட்ஸ் இருக்குது. இன்றைக்கி நேராக வந்து இன்றைக்கி கமிஷனர்கிட்ட நார்த்து சவுத்து 2 பேர்கிட்ட அடிஷ்னல் கமிஷனர்கிட்ட சென்னைக்கு மட்டும் கொடுத்துருக்கேன். சென்னையில் எனக்கு தெரிஞ்சு இப்போ 1500லேருந்து 1800 பேர் இந்த 12 டிஸ்ட்ரிக்டில் காணாமல் போயிருக்கலாம். சில பேருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்காங்க, கண்ணு தெரியல, மனநிலை பாதிக்கப்பட்டு அவங்க எங்கன்னா போனாங்கன்னா அவங்களுக்கு அட்ரஸ் தெரியாது. அவங்கள இந்த மாதிரி சோஷியல் ஒர்க்கரோ இல்லை இந்த மாதிரி போலீஸோ மெமோ போட்டு கொண்டுன்னு போகிறாங்க. அந்த மெமோ மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டு மெமோ ஆகிடுது. மெமோ போட்டவுடனே தொண்டு நிறுவனம் இட்டுன்னு போயிடுறாங்க. அந்த தொண்டு நிறுவனம் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் யாரும் பார்க்கக்கூடாது, பிளட் ரிலேட்டட் இல்லை. அவங்கக்கிட்ட நானே ஒரு 5 பேரை ஏற்றி அனுப்பிச்சிருக்கேன். அவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையா? ஒரு நாயை பிடிச்சிட்டு போனால் கூட இன்றைக்கி சமூகத்தில் கேட்க ப்ளூ கிராஸ் அமைப்பு இருக்குது. ஆனால் மனுஷனை கண்டுபிடிக்க நம்ம போனால் காவல் நிலையத்தில் நீ யார் மெமோ போட்டவங்கள தேடுற, நீ யார் மிஸ்ஸிங் பண்ணவங்கள தேடுற அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்காக நான் ஒரு வருஷமாக சுற்றிட்டுருக்கேன். நானே ஒரு 3000 பேர் காணலைன்ற ரெக்கார்ட்ஸை வந்து 15 மாவட்டத்தில் வச்சுருக்கேன். ஏன் வந்து காவல்துறை இதில் வந்து ஸ்டெப் எடுக்க மாட்டாங்க? முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் ஊரில் 150 பேர் அன்ட்ராக்டு. இப்போ இந்த அன்ட்ராக்டுக்கு கண்டிப்பாக தமிழக காவல்துறை வந்து எங்கள் லான் ஆர்டர் அவங்க தானே. இந்த அன்ட்ராக்குக்கு எங்கே போனாங்க?
ஒரு சிஎம் காணா போனாங்கன்னா தேடுவாங்கல்ல, ஒரு எம்எல்ஏ எம்பி காணா போனால், ஒரு கவுன்சிலர் காணா போனால் கூட தேடுறாங்க. சராசரி ஓட்டு போடுற மனிதர்கள் இன்று காணவில்லை. மக்களே காணலை. ஓட்டெல்லாம் முதல்ல திருடி இருந்தாங்க, மக்களே காணாமல் போயிருக்காங்க. இதுக்கு இந்த கவர்மெண்ட் கண்டிப்பாக பதில் சொல்லணும். எந்த ஆட்சி நாங்கள் குறை சொல்லலை, இந்த ஆட்சி சரி அந்த ஆட்சி இல்லை. 10 வருஷம் டீட்டெயில் எடுத்திருக்கேன், 2 ஆட்சியும் இதில் இன்க்ளூடிங்காக இருக்காங்க. இந்த 10 வருஷம் டீட்டெயிலில் இவங்க மிஸ்ஸிங் பண்ணது 5000க்கும் மேற்பட்ட நபர்கள். நான் கம்மி கம்மியாக சொல்கிறேன்.